அவங்க அப்போவே கிளம்புறேன்னாங்க. ஒரு செருப்பு எடுத்து ஒழிச்சு வச்சு உட்கார வச்சு,
ம்
நான் உன்கிட்ட ஒரே ஒரு சத்தியம் தான், நீ எனக்கு ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடு.
உன்னை நம்பிலாம் சத்தியம் பண்ண முடியாது, நீ மாட்டுற என்னன்னு சொன்னா.
ஆமா, பண்ணு பண்ணு.
நான் வந்து ரொம்ப நாளாக நயன் மேம்க்கு எங்கேயாவது இந்த மாதிரி மாட்டினாங்கன்னா thanks சொல்லணும்னு வெயிட் பண்ணிருந்தேன். ஆக்சுவலாக கோலமாவுக்கு நான் கலாட்டாலே ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன், அப்பவும் பார்க்கல, அந்த வாங்கும் போதெல்லாம் பார்க்கல.
மேம் இல்ல. ஆ, அப்போ மேம் இல்ல, இந்த மாதிரி எதிரில் உட்கார்ல
ஆமாம்மா மேம் இல்லை, இப்போ இருக்கிறாங்க. அதனால் நான் அவங்க அப்போவே கிளம்புறேன்னாங்க. ஒரு செருப்பு எடுத்து ஒழிச்சு வச்சு உட்கார வச்சு. மேடம், ஏன்னா எல்லாமே அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த அவார்டு what ever இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தாலுமே அது பிகினிங் வந்து மேடம் தான். அங்கேயும் என் தலைவன் பக்கத்தில். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து எல்லாத்தோட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்லுவாங்கள்ல, அது அங்கேருந்து ஆரம்பிச்சது. So thank you very much ma'am. என்ன மேம் இவ்வளோ சொல்கிறேன், அதனால் தலை thank you. இல்லை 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 இதெல்லாம் போட்டால் காண்டாயிடுவாப்புல. ஆல்ரெடி அதுவா இவரும் ஷூவை ஒழிச்சு வைக்கலாம் பாரு, ஷூ போட்டு வந்துட்டு அவுக்க முடியல.
போட்டு வந்திருக்காரு.
ஸோ வந்து இதுதான் பேசிக், இதை கண்டிப்பாக சொல்லணும். தேர்டு வந்து ஆடியன்ஸுக்கு thanks சொல்லணும்.
ம்
ஏன்னா வந்து ஃப்ரம் கோலமாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எல்லா படமுமே வந்து ஆடியன்ஸோட சப்போர்ட் தான் அதோட ஜாஸ்தி இருந்தது. எப்போவுமே அது வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் பயங்கரமாக போய் கமர்ஷியலி வந்து எல்லா படமும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு காரணம் வந்து ஆடியன்ஸ் தான். ஸோ இது வந்து இந்த அவார்டு எல்லாத்துக்கும் காரணம் ஆடியன்ஸ், அவங்களுக்கு தான் primary thanks. So thank you so much for all the audience. அப்புறம் டாக்டருக்குன்னு நினைக்கிறேன்ல, டாக்டர் வந்து thanks to S K productions and S K for producing the film.
ம்
அப்புறம் டாக்டரில் இருந்த எல்லா கேஸ்ட் அண்ட் க்ரூ, முக்கியமாக technicians, cameraman Vijay Karthik Kannan, art director Kiran, editor Nirmal, costume designer Pallavi, Anbariv master, Johnny, எல்லாருமே சொல்லிட்டே போகலாம் அவங்க எல்லாம். ப்ளஸ் வந்து அதில் இருக்க காஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப thank you so much for this award.
எல்லாம் ஒன்றா தான் சுற்றி இருந்தோம் எல்லாரும். அப்படியே இருக்கும் போதே அப்படியே
அதான் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் சேம் இதே ஸ்டேடியமில் நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் ஹோஸ்ட்டு, நான் பின்னாடி பேக் ஸ்டேஜில் டைரக்ட் பண்ணுறேன் அந்த ஷோவை. அந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நிறையா ஷோ டைரக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் ஸ்டேஜ் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. ஆனால் எல்லாரும் அது அப்படியே தான்.
ம்
இப்போ போனால் நீங்கள் அண்ணா நகர் போயிடுவீங்க, நான் திருவான்மியூர் போயிடுவேன், இவ்வளோ தான் மேட்ரு.
ஓகே. ஸோ எந்த பஸ்ஸை பிடிச்சாருன்னு சொல்லவே மாட்றாப்புல.
ஆமா, இப்ப என்ன சொல்ல வர, அவர் வந்து போயிட்டாரு, நாம ரெண்டு பேரும் தண்டத்துக்கு ஏங்க நின்னு இருக்கோம்?
இல்லை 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 நீங்கள் தான் கன்சிஸ்டண்ட்டாக அங்கே இருக்கிற ஆள்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
இந்த மாதிரி இந்த ஆள் மாறிட்டே இருக்கும்.
சரி, இதெல்லாம் விட்டுடு. நான் உன்கிட்ட ஒரே ஒரு சத்தியம் தான், நீ எனக்கு ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடு.
ம்
உன்னை நம்பிலாம் சத்தியம் பண்ண முடியாது, நீ மாட்டுற என்னன்னு சொன்னா
ஆமா, பண்ணு பண்ணு. ஃபர்ஸ்ட் சத்தியம், அப்புறம் தான் என்னன்ற சொல்லுவோம்.
இல்ல, நீ அந்த சத்தியம் பண்ணியே கொடுத்தது பார். பேக் ஸ்டேஜ்ல இருந்து நீ ஃப்ரண்ட் ரோக்கு பதினஞ்சு வருஷத்துல வந்துட்டல, அப்ப ஃப்ரண்ட் ரோலயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு ஆங்கர் பொசிஷனுக்கு வர? இனிமே அதை பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி விடு, அது எங்களுக்கு தான்.
அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் ஒரு இது பெட்ரு தான்.
பட் அதையும் தாண்டி வந்து உன்னுடைய ஸ்டார்ட் வந்து கோலமா கோகிலா இருக்கட்டும், அப்புறம் டாக்டரா இருக்கட்டும், ஸோ பீஸ்ட், அதுக்கப்புறமா இப்போ சூப்பர் ஸ்டார் வரைக்கும் ஒரு ஒரு கிராஃப் வந்து எந்த ஒரு டேரக்டருக்குமே இனிஷியல் ஸ்டேஜில் அது வந்து கிடைக்கவே கிடைக்காது.
சரி, பி கிடைக்காது.
எக்ஸ்பீரியன்ஸான டேரக்டர்ஸ் தான் கிடைக்கும். ஸோ இந்த இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லீப் அண்ட் பவுன்ஸ் கிடைச்சிருக்கிறது, how to feel?
இல்லை, இது எதுவுமே நான் பிளான் பண்ணி எதுவும் நடக்கல. நானாக பிளான் பண்ணது கோலமாவு கோகிலா மட்டும்தான்.
ம், எல்லாமே
அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே அதுவாக நடந்தது. நம்ம அது கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். எதுவுமே இதில் பிளான் இல்லை, இதுக்கப்புறமும் பிளான் இல்லை. என்ன நடக்குதோ அதில் அப்படியே அந்த ஆட்டோவில் ஏறி உட்காந்துப்பேன். ஆட்டோ எங்கே போதோ போகும்.
ஓகே.
அந்த ஆட்டோ தான் இந்த ஆட்டோன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல.
Okay, so we wish you very என்ன சொல்றது, ஆல் the very best. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு நீங்க இந்த அவார்ட் வாங்குறது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய அவார்டு அடுத்தடுத்த படத்துக்கு அடுத்தடுத்த வருடத்துக்கும் கண்டிப்பா வாங்குவீங்க. ஏன்னா மக்களோட சப்போர்ட், அவங்களுடைய ஒரு பாராட்டு, அவங்களுடைய ஒரு என்ன சொல்ற ஒரு ஃபேன் ஃபாலோவிங் உங்களுக்கே நிறைய இருக்கு. So we wish you all the very best.
அப்படியா? நன்றி.
Thank you so much Nelson.
Thank you, thank you.